வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, கவர்மெண்ட் ஐடிஐ கோட்டூர், இருப்பு, தட்டாங்கோவில், மன்னார்குடி தாலுகா, திருவாரூர் மாவட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சேர்க்கை நடைபெறுகிறது. கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி, பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, twelfth pass or fail, any degree, diploma பயின்ற மாணவ மாணவியர் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம் கோட்டூரில் சேர்ந்து உடனடி வேலைவாய்ப்பு பெற்றுத்தரக்கூடிய கீழ்காணும் தொழிற்பிரிவுகளில் சேர்ந்து பயிற்சி பெற்றிடுவீர். தொழிற்பிரிவு எலக்ட்ரிஷியன், கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, பயிற்சி காலம் இரண்டு வருடம். ஃபிட்டர், கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, பயிற்சி காலம் இரண்டு வருடம். ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங், கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, பயிற்சி காலம் இரண்டு வருடம். பற்ற வைப்பவர் வெல்டர், எட்டாம் வகுப்பு தேர்ச்சி, பயிற்சி காலம் ஒரு வருடம். நவீன ஆடை வடிவமைப்பு மற்றும் தொழில்நுட்பம், ஃபேஷன் டிசைன் அண்ட் டெக்னாலஜி, கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, பயிற்சி காலம் ஒரு வருடம். அதிநவீன தொழில்நுட்ப புதிய தொழிற்பிரிவுகள் Industry four point O, C N C advance machining technician, பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, க பயிற்சி காலம் இரண்டு வருடம். மெக்கானிக் எலக்ட்ரிக் வெஹிக்கிள், கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, பயிற்சி காலம் இரண்டு வருடம். Industrial robotics and digital manufacturing technician, கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, பயிற்சி காலம் ஒரு வருடம். பயிற்சி கட்டணம் முற்றிலும் இலவசம். சேர்க்கை கட்டணம் உத்தேசமாக ரூபாய் இரநூத்தி ஐம்பது மட்டும். வயது வரம்பு ஆண்களுக்கு பதினான்கு வயது முதல் நாற்பது வயது வரை, பெண்களுக்கு பதினான்கு வயது முதல் உச்ச வயது வரம்பு இல்லை. சிறப்பு சலுகைகள்: மாதாந்திர உதவித்தொகை ரூபாய் எழுநூற்றி ஐம்பது வருகை நாட்களுக்கு ஏற்ப. அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் கூடுதல் உதவித்தொகை. தையற் கூலியுடன் விலையில்லா சீருடை, இலவச பாடப்புத்தகங்கள், விலையில்லா மூடு காலணி, தகுதியுள்ள பயிற்சியாளர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி, தொழிற்பயிற்சி நிலையத்திற்கு வந்து செல்ல இலவச பஸ் பாஸ் வசதி. பயிற்சியின் முடிவில் மத்திய அரசின் தொழிற் சான்றிதழ் என்சிவிடி வழங்கப்படும். பயிற்சியின் முடிவில் முன்னணி நிறுவனங்கள் மூலம் வளாக நேர்காணல், கேம்பஸ் இன்டர்வியூ மூலம் வேலை வாய்ப்பிற்கு உத்தரவாதம். மாணவர்களுக்கு விடுதி வசதி உண்டு. விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள்: மாற்று சான்றிதழ், எட்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், சாதி சான்றிதழ், ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ.
ஐடிஐக்கு நேரில் வந்தால் விண்ணப்பித்து தரப்படும். சேர்க்கைக்கு உடனடியாக தொழிற்பயிற்சி நிலையத்திற்கு நேரில் வரவும். மேலும் தகவலுக்கு செல் நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது தொண்ணூறு ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு நாற்பத்தி ஐந்து மற்றும் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்பது எண்பத்தி ஐந்து மற்றும் ஆறுநூற்றி முப்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து எண்பத்தி ரெண்டு சைபர் ரெண்டு. ஐடியில் சேர விரும்பும் மாணவர்கள் காலந்தாழ்த்தாமல் உடனடியாக தொழிற்பயிற்சி நிலையத்திற்கு நேரில் வந்து தங்களுடைய சேர்க்கையை உறுதி செய்து கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.